வாழ்க நலமுடன். வணக்கம். இந்த ஜாதகத்தில் ஒரு பாடலுக்கு முழுமையான விளக்கங்கள் கிடைத்துள்ளது. அதாவது சந்திரனுக்கு 4, 7, 8, 12 செவ்வாய் சனி நிற்க தண்டங்கள் மிக உண்டாம், திரவியம் நாசமாகும், கொண்டதொரு மனை பாழாகும், குடும்பம் வேறாகும், பந்துளம் நாடு விட்டு பரதேசம் போவானே என்ற பாடல் உள்ளது. அந்த பாடலுக்கு ஏற்றபடி இவருடைய ராசி கும்பராசி, இது மகர ராசி. மகர ராசிக்கு 4ஆம் இடத்தில் செவ்வாயும் சனியும் இருக்கிறார்கள். ஆகையினால் இவருக்கு அம்மா அப்பாவை விட்டு வெளியிலே வந்து விட்டார். இரண்டாவதாக சாரங்கள் அடிப்படையில் பலன்கள் எடுக்கும் பொழுது லக்கணத்துக்கு உயிர் கொடுத்தவர் 12க்கு அதிபதியாக இருந்து அவர் வாங்கிய சாரம் 8க்கு அதிபதி சனி சாரம் பெற்றதனால் இந்த ஜாதருக்கு லக்கணம் புதன் சாரம் பெற்றதனால் அந்த பலன்களை 12, 8 என்று சொல்லக்கூடிய ஜெயிலுக்கு போகக்கூடிய ஒரு பலன்களை லக்கணத்துக்கு கொண்டு வந்து சேர்த்து விடுகிறது. ஆக நீங்கள் ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறீர்களா என கேட்டேன். ஆமாம் என்று சொன்னார். எதற்காக என்று கேட்டார். அதாவது 5ஆம் பாவகதிபதி செவ்வாயும் 7ஆம் பாவகதிபதி சனியும் சேர்ந்து இருப்பதனால் அந்த 7ஆம் பாவகதிபதி நேசமடைந்ததனாலும் அவர் கேது சாரம் பெற்று கேது 8ஆம் இடத்தில் அமர்ந்ததனாலும் ஒரு பெண் விஷயமாக காதல் விஷயமாக நீங்கள் ஜெயிலுக்கு போய் வந்திருக்க வேண்டும் என்றேன். ஆமாம் என்று சொன்னார். அதாவது 5ஆம் பாவகதிபதி கேது சாரம் பெற்றாலும் புதன் இந்த லக்கணத்துக்கு 7க்கு அதிபதி ஆகிய சனி சாரம் பெற்றதனாலும் சனி நேசம் அடைந்ததனாலும் இந்த கேது 8ஆம் இடத்தில் அமர்ந்ததனாலும் அவருக்கு காதல் தோல்வி பெரிய தோல்வியாக ஏற்பட்டிருக்கிறது. அதன் மூலம் அவர் 8ஆம் இடத்து பலனை அனுபவித்திருக்கிறார். இப்பொழுது சுக்கிரன் புத்தி நடக்கிறது. சுக்கிரன் 4க்கு அதிபதியாக இருந்து அவர் 8 குறையனுடைய சாரம் பெற்று, 6 குறையனுடைய சாரம் பெற்று 8ஆம் பாவகத்தில் அமர்ந்ததனால் இப்பொழுது உங்கள் வண்டி காணாமல் போய்விட்டதா என்று கேட்டேன். ஆமாம் என்று சொன்னார். அதற்காக இவர் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுத்துள்ளார். வண்டி கிடைக்குமா கிடைக்காதா என்பது இவருடைய கேள்வி. கட்டாயமாக கிடைத்துவிடும். ஏனென்றால் 4க்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் 9க்கு அதிபதி சாரம் பெற்றிருப்பதனால் அந்த சாரநாதன் மீண்டும் அவர் சுயசாரத்திலே இருப்பதனால் கட்டாயமாக உங்களுக்கு வண்டி கிடைத்துவிடும். இரண்டாவதாக குரு தன்னுடைய 9ஆம் இட பார்வையாக 4ஆம் இடத்தையே பார்ப்பதனாலும் உங்களுக்கு வாகனம் கிடைத்துவிடும் என்று சொன்னேன். திருமணம் எப்படி நடக்கும் என்றார். உங்களுக்கு 7க்கு அதிபதி சனி நின்ற நட்சத்திராதிபதி கேது 8ஆம் பாவகத்தை குறிகாட்டுவதனால் அதை முதல் தாரம் உங்களுக்கு நிற்காது. ஏனால் சனி பகவான் நேசமடைந்திருப்பதனாலும் அவர் வந்து சாரம் பெற்றவர், கேது சாரம் பெற்றதனாலும் அந்த கேது 8இல் 6 குறைவனுடையும் பாதகாதிபதியுடன் சேர்ந்திருப்பதனாலும் உங்களுக்கு முதல் தாரம் நிற்காது, இரண்டாம் தாரமாகத்தான் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்றேன். அதற்கடுத்தது இந்த திருமணம் சம்பந்தப்பட்டது எப்படி இருக்கு என்றால், அதாவது திருவோணத்தில் பிறந்தவர்கள் பல கோணத்தை ஆழ்வார்கள். ஒரு கோணம் பால், அது குடும்ப வாழ்க்கை பால். 7ஆம் இடத்தில் சந்திரன் இருந்தால் ஸ்திரீ லோலன் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் உங்களுடைய ஜாதகம் இருக்கிறது. நீங்கள் மலருக்கு மலர்த்தாவும் வண்டு என்ற சொல்லக்கூடிய அளவில் உங்களுடைய கிரக அமைப்புகள் இருப்பதனால் பெண்கள் விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்தீர்களே ஆனால் உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. இல்லை என்றால் உங்களுக்கு பெண்களால் அவமானங்களும் சட்ட சிக்கல்களும் வந்து நேரும் என்று கூறினேன். அவ்வாறு தான் எனக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்களுடன் பழக்க வழக்கங்கள் இருக்கிறது. அதனால தான் நான் சில தொந்தரவுகளை ஆளானதனால் எங்கள் குடும்பத்தில் என்னை வந்து ஒதுக்கி வைத்து விட்டார்கள். நீங்கள் சொன்னது போல் அந்த முதல் பாடல் கண்டங்கள் 4 7 8 செவ்வாய் சனி நிற்க தண்டங்கள் மிக உண்டாம் திரவிய நாசமாகும் கொண்டதொரு மனை பாலாகும் குடும்பம் வேறாகும் பந்தள நாடு விட்டு பரதேசம் போவேனே என்று நீங்கள் சொன்னீர்கள். அது 100க்கு 100 உண்மை. தாய் தந்தையர்கள் என்னை ஒதுக்கி வைத்து விட்டார்கள். காரணம், நான் பெண் பித்தன், பெண்களால் அவமானமும் இழப்பீடுகளையும் இந்த குடும்பத்துக்கு தேடி கொடுப்பதனால் ஒன்னால் எங்கள் குடும்பத்துக்கு அவமானங்களும் கெட்ட பெயர்களும் ஏற்படுகிறது. ஆகையினால் நீங்கள் வர வேண்டாம் என்று அடித்து விரட்டி துரத்தி விட்டார்கள். அதே போல் தொழிலை பற்றி கேட்டார்கள். இவருக்கு 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். அவர் வந்து 10லேயே ஆட்சி பெற்றிருக்கின்றார். இரண்டாவதாக 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன், அவரும் 10ஆம் இடத்திலிருந்து அவருக்கு ஏது சாரம் பெற்றிருக்கிறார். ஆக 10ஆம் இடமும் 8ஆம் இடமும் சம்பந்தப்பட்டிருப்பதனால் நீங்கள் வந்து வட்டிக்கு கடன் கொடுப்பது, மீட்டர் வட்டி வாங்குவது, இது போல குறுக்கு வழியில் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழிலில் ஈடுபடுகிறீர்களா என்று கேட்டேன். அத்துடன் அலைந்து திரிந்து பார்க்கக்கூடிய வேலைகள் தான் நீங்கள் பார்க்கணும். ஏனென்றால் 10ஆம் பாவகதிபதி செவ்வாய் 10ஆம் பாவகத்தில் சரராசியில் இருப்பதனாலும், தொழில்காரகன் சனி அவரும் 10ஆம் ராசியிலேயே இருப்பதனாலும், அதே மாதிரி 2க்கு அதிபதி சனி சூரியனும் 10ஆம் ராசியிலே இருப்பதனாலும், அதே போல் இந்த புதன் 12க்கு அதிபதி சனிசாரம் பெற்று அவரும் 10ஆம் இடத்தில் இருப்பதனாலும், 12ஆம் இடம் 10ஆம் இடம் சம்பந்தம் வருவதனால் இவர் வந்து அடிக்கடி வெளியூர் பிரயாணங்கள் சென்று வசூல் செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்க வேண்டும் என்றேன். அவ்வாறு தான் ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலை பார்க்கிறார். சம்பளம் வந்து சுக்கிரனுக்கு சாரி இது செவ்வாய்க்கு வந்து 7000, புதனுக்கு சூரியனுக்கு 6000, 13,000, சனிக்கு 19,000, 19 13 32,000 ரூபா சம்பளம் வாங்க வேண்டும். அதில் 32,000 ரூபாய்க்கு சனிக்கு வந்து 9,000 கழிக்கணும். அப்போ கழிச்சோம்னா 32ல் 9 போனால் 23,000 ரூபா உங்களுக்கு சேலரி வர வேண்டும் என்று சொன்னேன். சரியாக, மிக சரியாக சொல்லியிருக்கிறீர்கள் என்று என்னை பாராட்டி விட்டு எனக்கு தேவையான பரிசுகளை கொடுத்து விட்டு சென்றிருக்கின்றார். இவ்வாறு தான் சார பலன்கள் எடுத்து கூறிக்கொண்டிருக்கின்றேன். வாழ்க நலமுடன். வணக்கம்.